பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தால் நாடாளுமன்றத்தில் அதிமுக எண்ணத்தை சுதந்திரமாக வெளிப்படுத்த முடியவில்லை என்பதால் தனியாக போட்டியிடுவதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வடசென்னை அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து பெரம்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். விழா மேடையில் பேசிய அவர் திமுக தன்னுடைய ஆட்சியில் ஒன்றும் செய்யவில்லை என்றும் அதை குறித்து ஸ்டாலின் பேச மறுக்கிறார் என்றும் கூறியுள்ளார். மழைநீர் வடிகால் கால்வாய் பணிகள் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் முடிந்துவிட்டதாக முதல்வர், அமைச்சர், மேயர் கூறினார்கள். அதை நம்பி வெள்ளத்தில் மக்கள் மிதந்ததுதான் மிச்சம் என்றும் விமர்சித்துள்ளார். டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றியது அதிமுக அரசுதான் என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றதில் இருந்து விலைவாசி உயர்வு அதிகரித்து விட்டதாக குற்றம் சாட்டினார். இந்தியா கூட்டணியில் திமுக பங்கேற்றதிலிருந்து அந்த கூட்டணி பல்வேறு இடங்களில் பிரச்சினைகளை சந்தித்து கூட்டணியில் இருந்து பல கட்சிகள் விலகி வருகின்றன என்றும் விமர்சித்துள்ளார். பிரதமர் வேட்பாளரை தேர்தலுக்கு முன்பே முன்னிலைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் மக்களின் பிரச்சினைகளை வைத்தே தேர்தலை சந்திப்போம் எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
இந்த மிக்ஜாம் புயல் சென்னைக்கு வந்து தாக்கவே இல்லை, வெறும் மழை பெஞ்சுது. இதுக்கே குய்யா முய்யான்னு கத்துறாரு இந்த முதலமைச்சர். இதே வர்தா புயல் வந்தது, அப்படியே மெட்ராஸை புரட்டி போட்டு போயிடுது. ஆறு லட்சம் மரம் சாஞ்சு போச்சு, பல மின்கம்பங்கள் சாஞ்சு போச்சு. ஒரு வீதியிலிருந்து அடுத்த வீதிக்கு போக முடியல. அதிமுக அரசு வேகமா துரிதமாக புயல் வேகத்தில் செயல்பட்டு மரங்களெல்லாம் அப்புறப்படுத்தும், மரங்களெல்லாம் அப்புறப்படுத்தணும். அதுல ரெண்டு லட்சம் டன் மரத்தை மட்டும் குப்பையில மட்டும் வெளியேற்றினோம். மின்கம்பமெல்லாம் வேகமா துரிதமா நட்டோம், வேகமா துரிதமா மின் இணைப்பு கொடுத்தோம். இந்த மிக்ஜாம் புயல்ல வெறும் மழை தான் பெஞ்சுது. இதுக்கே இன்னும் கத்திட்டு இருக்கார் ஸ்டாலின். வர்தா புயல் மாதிரி வந்தா திரு ஸ்டாலின் காணாமலே போயிடுவார். எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு நிதி வரல, மத்திய அரசு நிதி வரல, எங்களுக்கு மட்டும் நிதியை கொடுத்தாங்க. நாங்க மாநில நிதியில் இருந்தாலும் செலவு பண்ணோம். மக்களுடைய பிரச்சனை தாங்க முக்கியம். மக்கள் தான் நம்ம தேர்ந்தெடுத்தாங்க. நிதி எங்க இருக்கிறது என்று பார்க்க கூடாது. மனதை தொட்டு நமக்கு வாக்களித்த மக்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக என்ன வேணும்?